வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான பீன்ஸ் வச்சு usili தாங்க செய்ய போகிறோம். இந்த usili வந்துங்க ரச சாதம், புளிக்குழம்புக்கு இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. எல்லா விதமான வெரைட்டி ரைஸ்க்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். வெறும் சாதத்து கூட இந்த beans usili சேர்த்து கொஞ்சமாக நெய் விட்டு பரட்டி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. usili செய்யறதுக்கு இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பில் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துருக்குங்க. நல்லா ரெண்டு மூணு டைம் கழுவிட்டு ஒன்றரை மணி நேரம் பக்கம் ஊற வச்சுருக்கேங்க. இது கூடவே காரத்துக்கு ஏழு எட்டு வரமிளகாவும் ஊற வச்சுருக்கேன். பருப்பு ஒன்றரை மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் பக்கம் ஊற வச்சுக்கோங்க. குறைஞ்சது ஒரு மணி நேரமாவது ஊறி இருக்கணும். இப்போ நான் ஒன்றரை மணி நேரம் பக்கம் ஊற வச்சுருக்கேங்க. தண்ணி நல்லா வடிச்சிட்டு ட்ரையாக தருதருப்பாக வடைக்கு அரைக்கிற மாதிரி பார்த்து பக்குவமாக அரைச்சிக்கணுங்க. அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். முதல்ல வரமிளகாய், ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு உப்பு. இது கூட கொஞ்சமாக பருப்பை போட்டு ஃபஸ்ட்டு ஒரு தடவை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் மற்ற பருப்பெல்லாம் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ தண்ணி நல்லா வடிச்சாச்சுங்க பருப்பில். இப்போ வரமிளகாயெல்லாம் சேர்த்து முன்னமே அரைச்சிட்டேங்க. இந்த மாதிரி பக்குவத்தில் அரைச்சிட்டு நம்ம பருப்பு போட்டு அரைக்கும் போது சரியாக இருக்கும். ரொம்பவும் தருதருப்பாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் நைஸாக இருக்கக்கூடாதுங்க. உங்களுக்கு அரைக்க முடியலன்னா கொஞ்சமாக லேசாக தண்ணி தெளித்து அரைச்சிக்கோங்க. ரொம்பவும் தண்ணி சேர்த்து அரைக்கக்கூடாது. இப்போ பாதி பாதியாக போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா தருதருப்பாக அரைச்சி எடுத்திருக்கேன். இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ ரெண்டாவது பாதி இருக்கிறதையும் அரைச்சி எடுத்துட்டேங்க. ரெண்டையும் ஒன்று சேர நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இட்லி பாத்திரத்தில் இட்லி தட்டில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் தடவிக்கலாங்க. இப்போ அரைச்ச பருப்புங்க இட்லி தட்டில் சமமாக எல்லா பக்கமும் ஒரே மாதிரி உருண்டைகளாக தட்டி வச்சுக்கலாங்க வேக வைக்க. அப்போ தான் உங்களுக்கு ஈவனாக வெந்து வரும். ஒன்று பெருசு ஒன்று சிறுசுன்னு வேக வைக்கக்கூடாது. இப்போ இட்லி பாத்திரத்தில் ஊற்றி வச்ச தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுங்க. இந்த அரைச்சி வச்ச பருப்பை நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலேயே வேக வச்சுக்கலாங்க. பத்து பன்னெண்டு நிமிஷம் வெந்து வரட்டும். மூடி போட்டுக்கலாம். இந்த பக்கம் பருப்பு வேக வைக்கிறதுக்குள்ளே இந்த சைடில் கடாயில் நம்ம பீன்ஸ் வேக வச்சுக்கலாங்க. இதுக்கு தாளிக்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெய் விருப்பப்படாதவங்க ஆயில் கடலை எண்ணெயிலையும் கூட தாளித்து விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரியிறது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, சிறிதளவு கருவேப்பிலை, இது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, சிறிதளவு பெருங்காயத்தூள். நம்ம பருப்பு கூட சேர்த்திருந்தாலும் கூட தாளிக்கும் போது கொஞ்சம் சேர்த்துக்கிட்டால் மணமாக இருக்கும். அரை கிலோவுக்கு கொஞ்சம் கூடுதலாக பீன்ஸ் எடுத்துங்க. சுத்தம் செய்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்குங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டால் ஒன்றி கொஞ்சம் பொடி பொடியாக கூட நறுக்கி எடுத்துக்கலாம். இதெல்லாமே நல்லா வதங்கிடுச்சுங்க. இது கூட நறுக்கி வச்சிருக்கிற பீன்ஸ் சேர்த்துக்கலாங்க. பீன்ஸ் அளவாக உப்பு சேர்த்துக்கலாம். அளவாக உப்பு சேர்த்துக்கணுங்க. பருப்பையும் பீன்ஸ் வெந்தது கூட நல்லா கலந்துக்கும் போது உப்பு பத்தலைன்னா கடைசியாக கொஞ்சம் பொடி உப்பு சேர்த்து கலந்துக்கலாம். எடுத்த உடனே நிறைய உப்பு சேர்த்துக்கூடாது.
இப்போ பீன்ஸ் வேக அளவாக தண்ணி விட்டுக்கலாங்க. காய் நல்லா வெந்து வரட்டும். இப்போ பத்து பன்னெண்டு நிமிஷமே வேக வச்சுட்டேங்க. இப்போ நல்லா வெந்துருச்சான்னு பார்க்குறக்கு பாருங்க, இந்த மாதிரி குத்தி பார்க்கும்போது பருப்பு ஒட்டக்கூடாது. வெந்துருச்சுங்க. ஒரு தட்டுக்கு மாற்றி சூடு ஆரம்பிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் உதுத்து விட்டுக்கலாம். இட்லி தட்டில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு தாங்க கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் தடவி வச்சது. நல்லா வெந்து வரட்டும். கொஞ்சம் அதிகமாக இருந்தால் பத்து பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் வேக வச்சுக்கும் போது பருப்பு நல்லா வெந்து வந்துடும். பாருங்க, கொஞ்சம் சூடாறின பிறகு இந்த மாதிரி சின்ன சின்னதாக பிச்சு வச்சுக்கிட்டா நம்ம பொடிச்செடுக்க சௌரியமாக இருக்குங்க. உள்ளே இருக்கிறதெல்லாமே இன்னும் கொஞ்சம் சூடாறி வர கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா சூடாறிச்சுங்க. மிக்சி ஜாரில் போட்டு ரெண்டு சுற்று சுற்றி விட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா பொடிஞ்சு வந்துடும் உங்களுக்கு. பாருங்கள், ரொம்ப அதிகமாக இருந்ததுனால பாதி பாதியாக போட்டு இந்த மாதிரி உதுத்த மாதிரி அடித்து எடுத்துக்கிட்டேங்க. நம்ம கையிலேயே மசிச்சு விட்டுக்கலாங்க. ஏன்னா இது சுலபமாக இருக்கும். பாருங்கள், வேக வச்சதெல்லாமே மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி நல்லா பொடிச்சு எடுத்துட்டேங்க உதிர்ந்த மாதிரி. இப்போ பீன்ஸ் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற கொஞ்சம் தண்ணி நல்லா வற்றி வரட்டும். நம்ம இந்த பருப்பு வேக வச்சதை கலக்கும் போதுங்க சுத்தமாக தண்ணி இருக்கக்கூடாது. காய் வந்து நல்லா ட்ரையாக இருக்கணும். அப்போ கலந்து விடும்போது தான் சரியாக இருக்கும். தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சுங்க. வேக வச்சு உதுத்து வச்சுருக்கிறேன் பருப்பு சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கணும். நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுட்டே இருக்கணும். டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் பொடி உப்பு கலந்துக்கலாம். இது கூட துருவின தேங்காவை சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் மறுபடியும் சேர்த்து கலந்து விடும்போதுங்க இந்த பருப்பு உசிலி நல்லா வாசமாகவும் இருக்கும். உதிர்ந்த மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க ரொம்ப நேரத்துக்கு. பாருங்க, எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி நல்லா ஒன்று சேர்ந்து உதிர்ந்து வரணும் பருப்பு உசிலி. நம்ம இது பீன்ஸில் மட்டும் இல்லைங்க, கொத்தவரங்காய், அவரைக்காய், வாழைப்பூ, வாழைக்காய் இந்த மாதிரி பல காய்கறியில் இந்த usili செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதிகப்படியான சத்துக்கள் நிறைஞ்சதுன்னு சொல்லலாம்.
இப்போ அருமையான சுவையில் சத்தான beans usili செய்துட்டேங்க. இதே மாதிரி செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.